கிங் மேக்கர், கல்வி கண் திறந்தவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், ஏழைப் பங்காளர், கர்ம வீரர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் தான் காமராஜர். மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்து மாநிலத்தின் முதல்வராகி பல அதிகார பதவிகள் தேடி வந்த போதும் அந்த அரியணைகளை ஏற்காமல் பிறரை அவற்றில் அமர வைக்கும் அதிகாரம் மிக்கவராக அந்த காலத்தில் வலம் வந்த ஒருவர் வாழ்ந்தார் என்றால் அதற்கு முதல் உதாரணமாக தமிழ்நாட்டை சேர்ந்த காமராஜரை குறிப்பிடலாம். விருதுப்பட்டியில் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார் காமராஜர். பிறந்தவுடன் காமாட்சி என்ற பெயருடன் அழைக்கப்பட்ட காமராஜரின் பெயர் பின்னர் காமராஜ் என மாற்றப்பட்டது. காமராஜர் 6 வயது சிறுவனாக இருந்தபோதே தந்தையை இழந்தார். 6ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போதே பள்ளி செல்வதை நிறுத்த வேண்டிய நிலைமைக்கு ஆளானார் காமராஜர். தன் 16ஆம் வயதில் காங்கிரஸ் கட்சியின் கடைக்கோடி தொண்டனாக அரசியல் பாதையை தேர்வு செய்தார் காமராஜர். வ. உ. சிதம்பரநாதர், சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி போன்ற சுதந்திர போராட்ட வீரர்களின் வந்தே மாதரம் முழக்கத்தால் கவரப்பட்டார் காமராஜர். தென்னாப்பிரிக்காவில் இருந்து காந்தி இந்தியாவுக்கு திரும்பிய போது காமராஜரின் சுதந்திரப் பற்றும் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிரான போராட்ட உணர்வும் தீவிரமாகியது. காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்த போது காமராஜருக்கு வயது வெறும் 18 மட்டுமே. இந்த காலகட்டத்தில்தான் காமராஜரின் தீவிர அரசியல் கவனத்தை திசை திருப்ப அவரை தனது மகள் வழி மூத்த பேத்தி மங்களத்துக்கு திருமணம் செய்து வைக்க சிவகாமி அம்மாள் முடிவெடுத்தார். ஆனால் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ளாதவராகவே தனது ஆயுளை நிறைவு செய்தார் காமராஜர். 1930ஆம் ஆண்டில் காந்தி பிரிட்டிஷ் அரசு நிர்வாகம் கொண்டு வந்த உப்பு சட்டத்தை எதிர்த்து உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினார். தமிழ்நாட்டில் அந்த போராட்டத்தை வழிநடத்திய ராஜாஜியுடன் திருச்சி முதல் வேதாரண்யம் வரை தொண்டர்கள் சென்றனர். அந்த போராட்டத்தில் தமது ஆதரவாளர்களுடன் பங்கெடுத்த காமராஜர் கைதானார். 1930ஆம் ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி கைதான காமராஜருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் அலிபுரம் சிறையில் அடைக்கப்பட்டார். எனினும் 1931ஆம் ஆண்டில் நடந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின்படி அவர் 1931ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி விடுவிக்கப்பட்டார். இதுவே காமராஜர் தனது அரசியல் பொதுவாழ்வில் எதிர்கொண்ட முதலாவது சிறைவாசம். 1931ஆம் ஆண்டு சத்தியமூர்த்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் மாகாண கூட்டம் நடந்தபோது ராமநாதபுரத்தின் சார்பில் கட்சியின் காரிய கமிட்டி உறுப்பினராக காமராஜர் தேர்வானார். இதுவே காங்கிரஸ் கட்சியில் காமராஜருக்கு கிடைத்த முக்கியமான முதலாவது அரசியல் பதவியாகும். இந்த காலகட்டத்தில் காந்தி இர்வின் ஒப்பந்தம் வெற்றிகரமாக அமையாததால் லண்டனில் நடந்த இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் அதிருப்தியுடன் காந்தி வெளியேறினார். அப்போது தடை உத்தரவுக்கு எதிராக காமராஜர் செயல்படாத போதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவரை பிரிட்டிஷ் அரசு கைது செய்து வேலூர் சிறையில் அடைத்தது.
பிறகு அவர் 1933ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி விடுதலையானார். இது காமராஜரின் இரண்டாவது சிறைவாசமானது. தன் வாழ்நாளில் கிட்டத்தட்ட 9 வருடங்களை சிறையில் கழித்தார் காமராஜர். 1936ஆம் ஆண்டில் சத்தியமூர்த்திக்கும் சி. என். முத்துரங்க முதலியாருக்கும் இடையே கட்சித் தலைவர் பதவிக்கு கடும் போட்டி நிலவிய வேளையில் ராஜாஜி ஆதரவு பெற்ற சத்தியமூர்த்திக்கு வெற்றி கிட்டியது. அப்போது கட்சியின் பொதுச் செயலாளராக காமராஜரை நியமித்தார் சத்தியமூர்த்தி. அந்த பதவியை தொடர்ந்து 1936இல் மாநிலத்தில் நேரு சுற்றுப்பயணம் செய்தபோது அவருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு காமராஜருக்கு கிடைத்தது. காமராஜரின் களப்பணியை நேரடியாகவே நேரு அப்போது அறிந்தார். 1937ஆம் ஆண்டில் நடந்த தேர்தலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள சாத்தூர் தொகுதியில் இருந்து சட்டமன்றத்துக்கு காமராஜர் தேர்வானார். 13 ஏப்ரல் 1954 முதல் 2 அக்டோபர் 1963 வரை 9 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை மாநில முதல்வராக பதவி வகித்தார் காமராஜர். ஏறக்குறைய 10 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த இவர் மாநிலத்தின் உள்கட்டமைப்புகள் மேம்படுத்துவதிலும், ஏழைகள் மற்றும் பின்தங்கியவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றினார். குழந்தைகளுக்கு இலவச கல்வி மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். தமிழகத்தில் கல்வியை மேம்படுத்துவதில் இவர் ஆற்றிய பங்கின் காரணமாக கல்வித் தந்தை என்று பரவலாக அறியப்பட்டார். 1964 முதல் 1967 வரை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக பணியாற்றினார். நேருவின் மறைவிற்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தி ஆகியோர் இந்திய பிரதமர் பதவிக்கு உயர்த்தப்படுவதற்கு காரணமாக இருந்தார் காமராஜர். இதன் காரணமாக 1960களில் இந்திய அரசியலில் இவர் கிங் மேக்கர் என்று பரவலாக ஒப்புக் கொள்ளப்பட்டார். பின்னர் இவர் நிறுவன காங்கிரஸ் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக இருந்தார். 1967இல் தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காமராஜர் விருதுநகர் தொகுதியில் தோல்வியுற்றார். ஒரு கட்சிக் கூட்டத்தில் பேசிய இந்திரா காந்தி, பொதுத் தேர்தலில் தோல்வியுற்ற ஒருவர் கட்சித் தேர்தல்களில் போட்டியிடும் தார்மீக உரிமைகளையும் இழக்கிறார். காரணம் அவர் ஏற்கனவே மக்களின் மதிப்பையும் நம்பிக்கையையும் இழந்தவராகி விடுகிறார் என்றார். இந்திரா காந்தியின் இந்த விமர்சனம் தன்னை மனதில் வைத்தே இருப்பதாக உணர்ந்த காமராஜர் 1967ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியில் இருந்து விலகுவதற்கான கடிதத்தை வழங்கினார். அதன் பிறகு ஓராண்டு கழித்து 1969ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் நாகர்கோவில் தொகுதியில் இடைத்தேர்தலில் காமராஜர் வெற்றி பெற்றார். அதே ஆண்டு காமராஜரின் தாயார் காலமானார். மக்களவை உறுப்பினரான காமராஜரை மத்திய அமைச்சராக இந்திரா காந்தி விரும்பிய போதும் அதை ஏற்க மறுத்த அவர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நிஜலிங்கப்பா பதவியேற்க ஆதரவாக இருந்தார். மேலும் இந்திரா காந்தியின் பல முடிவுகளுக்கு எதிரான நிலையை காமராஜர் கொண்டிருந்தார். 1975ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி நள்ளிரவில் இந்திரா காந்தியின் பரிந்துரையின் பேரில் தேசிய அளவிலான அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார் அப்போதைய குடியரசுத் தலைவர் பக்ருதீன் அலி அகமது. உள்நாட்டு இடையூறுகளால் தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதாக கூறி இந்த அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. அந்த காலகட்டத்தில் ஜெயபிரகாஷ் நாராயண், மொரார்ஜி, சரண் சிங் உள்ளிட்ட தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். அனைத்து ஊடகங்களும் தணிக்கைக்கு உட்படுத்தப்பட்டன. சரியாக ஓராண்டுக்கு முன்பு தன்னால் நாட்டின் பிரதமராக அடையாளம் காட்டப்பட்ட இந்திரா காந்தியின் இந்த செயல்பாடுகள் காமராஜருக்கு கடுமையான வலியை தந்தது. ஒரு சில நாட்களில் அவசர நிலை தளர்த்தப்படலாம் என நம்பிய காமராஜருக்கு அடுத்தடுத்து நடந்த அரசியல் கைது படலம் அவரது உடல் நிலையை மோசமாக்கியது. கடுமையான காய்ச்சல், இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு அதிகரிப்பு போன்றவற்றால் காமராஜரின் உடல்நிலை பலவீனமடைந்தது. 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி பிற்பகல் 3:15 மணிக்கு நெஞ்சு வலியால் காலமானார் காமராஜர். கலை, இலக்கியம், அறிவியல், பொது அங்கீகாரம் ஆகிய துறைகளில் தனித்து விளங்கியதற்காக இறப்பிற்கு பிந்திய அங்கீகாரமான பாரத ரத்னா விருதை காமராஜருக்கு தருமாறு அப்போதைய குடியரசுத் தலைவருக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி பரிந்துரை செய்தார். காமராஜரை கௌரவப்படுத்தும் விதமாக மதுரை பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகியன அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டது. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு 2000ஆம் ஆண்டு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. காமராஜர் கல்விக்காக செய்த அறப்பணியை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 15 காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.